ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி என்னென்ன வீட்டில் வேலை பார்த்தேன், வீட்டில் என்ன சமைச்சேங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணால் வீடியோ எல்லாத்துக்கும் போய் சேரும். அதனால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுனா களி, உளுந்தங்களி தான். இன்றைக்கி வந்து களி காலையில் கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டு முட்டைலாம் போட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. குறுக்கு வலிலாம் ரொம்ப கேட்கும். எல்லோரும் சாப்பிட்டா நல்லது தான், வயசானவங்களுக்கும் நல்லது தான். அதனால் நான் களி கிண்டினேன் இன்றைக்கி. இன்றைக்கி காலை சாப்பாடு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இன்றைக்கி வந்து நான் வந்து எந்திரிச்ச உடனே மழை தூத்திட்டு இருந்துச்சு. அதனால் எந்திரிச்ச உடனே டீ போட்டுட்டேன். டீ போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் தண்ணி எடுத்தேன். ஏன்னா மிஷின் வேறு ரிப்பேராக கிடக்கு, மினரல் வாட்ரு, அதில் தண்ணி வராது இப்போ. அதனால் வெளியில் தான் எடுப்பேன். எப்போ கூலருக்கு தண்ணி எடுத்து ஊற்றுவேன். இன்றைக்கி கூலருக்கும் தண்ணி எடுத்துகிட்டு குடிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதில் தான் எடுத்திருக்கேன் தண்ணி. தண்ணி மாறி மாறி குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு சளி, ஜலதோஷம், இருமல்னு வந்துடுது. தொண்டை ஒரே கரகரப்பு தண்ணி மாற்றி குடித்த உடனே. வேறு வழி இல்லை, அதனால் அந்த தண்ணி தான் எடுத்து குடித்தேன். அதனால் அது கூலருக்கும் தண்ணி எடுத்து வச்சுட்டு குடிக்கிறதுக்கும் தண்ணி எடுத்து வச்சுட்டு வாசல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து மறுபடியும் ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் களி கிண்ட ஆரம்பித்தேன். களி கிண்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நிறைய பாத்திரம் கிடந்துச்சி, அதை கழுவி போட்டுட்டு இனிமேல் வந்து என்ன பண்ணணும்னா மதியம் என்ன சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். துணியை துவைச்சி அதை புழிஞ்சி வச்சுருக்கேன், அதையும் காய போடணும். அப்புறமாட்டு இன்றைக்கி வந்து மதியானம் வந்து நேற்று முந்தானத்து வாங்கினா முள் இருக்குது கொஞ்சம், ஆட்டு முள், அதை கொஞ்சம் சால்னா வைக்கணும். உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு சால்னா வச்சுட்டு எப்போவுமே கொஞ்சம் ரசம் வச்சுருவேன். அந்த ரசமும் வச்சுட்டு தக்காளி ரசம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். தக்காளி ரசம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து மதியம் தான் சாப்பாடு, வெள்ளை ரைஸு. வெண்டைக்காய் வேறு ஒரே வெண்டைக்காய் இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் வெண்டைக்காய் எதுக்கு வைக்கிறேன்னா அன்றைக்கே வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தது அப்படியே கிடக்கு, அது வம்பாக போகும். அதனால் வெண்டைக்காயும் வைக்கணும், பொரியல் பண்ணணும். இதான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு எங்கள் வீட்டில். நைட்டு வந்து இன்றைக்கி வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது என்ன ஒரு 2-3 நாளைக்கு வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதுகில் ஒரு சின்ன கட்டி இருக்குன்னு சொன்னாங்க, அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நான் போகிறேன். நைட்டு வந்து பிள்ளைங்க தான் ஏதாவது செய்யணும், இல்லைன்னா கடையில் தான் வாங்கணும். அதை சின்ன இதுதான், அது பேர் வேர்வை கட்டியாம். ஆனால் அது வலிக்குது கொஞ்சம், அதனால் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். போயிட்டு வீடியோ 2-3 நாள் கழிச்சு தான் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளியில் அங்கே ஏதோ வியாபாரம் வந்துச்சு, அது ரேடியோ போட்டாங்களா, அதான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது வரேன். அதை ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி ஆஸ்பத்திரி போயிட்டு வரணும். முதுகில் இருக்கனால அதை ஆப்ரேஷன் பண்ணால் நமக்கு எஞ்சி உட்கார ஒரு 2-3 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் எனக்காக துவா செஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி நைட்டு கடையில் தான் வாங்கணும். நாளைக்கு தான் பிள்ளைங்க ஏதாவது சமைப்பாங்கன்னு சமைக்க சொல்லணும், இல்லை கடையில் வாங்கணும். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேறு வந்து அவ்வளோதான். இன்றைக்கி சமையல் எல்லாமே இப்படி தான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.